Okay friends, so இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவி தான். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கிற ஹாலி ஹாலிவுட் மூவிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவில் ரீசெண்ட் டைமில் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் ரிலீஸ் ஆன பேலரினா அப்படிங்கிற மூவியை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஜான் விக் சீரியஸோட ஒன் ஆஃப் the part தான். ஸோ இந்த மூவிலேயுமே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா ஜான் விக்கோட கேமியோஸ் இருக்கும். கேமியோஸும் சொல்ல முடியாது, ஒன் ஆஃப் the character அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ சீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீன் சீக்வன்ஸோட என்ட்ரி சீன்ஸ் இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். ஹீரோயின் தான் பார்த்தீங்கன்னா மெயின் கேரக்டர். அவங்க சின்ன வயசில் அவங்களோட ஃபாதரை பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க, அவர் ரூல்ஸை பிரேக் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அவரை அங்கேயே பார்த்தீங்கன்னா அவங்கள ட்ரெயின் பண்ணிகிட்ருப்பாங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆசசின் மாதிரி. ஒரு லிமிட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபாதரை போட்டு தள்ளனா ஒருத்தனை அவங்க பார்க்குற மாதிரி இருக்கும் ஒரு டேட்டோ வச்சு. ஸோ அதை வச்சு அவங்களோட ஃபா ஃபாதருக்கான ரிவெஞ்ச் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குது, ப்ளஸ் இந்த லைட்டிங்லாம் பயங்கரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட்.